ரா ஆரம்பிச்சோடனே rock தான் வரா. rock வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான என்ட்ரன்ஸோட வரா. rock வந்து எதை பற்றி பேச போறாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்துச்சு. போன வாரம் கோடி ரோட்ஸை அடித்து ரத்தம் வர வச்ச விஷயத்தை தான் பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. நான் கோடி ரோட்ஸோட ரத்தத்தை தலை ஃபுல்லாகவே தெரிச்சு விட்டேன். கோடி ரோட்ஸோட ரத்தம் இந்த மமா பெல்ட்டில் இருந்துச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இந்த பெல்ட்டில் இல்லை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸோட கண்ணீர் தான். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நான் வர வைப்பேன். கோடி ரோட்ஸோட இந்த அடித்த அடியை நான் அடித்த அடியை பார்த்து பல பேர் வந்து சோஷியல் மீடியாவில் க்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கிரை பேபிஸ், கோடி கிரை பேபிஸ், கதறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 வீடியோவை காமிக்கிறாங்க. எல்லா வீடியோவிலையும் கோடி கிரை பேபிஸ் சின்ன சின்ன குழந்தைங்க அழுகுறதை காமிக்கிறாங்க. rock வந்து அதையும் வச்சு செய்கிறாரு. உங்க ஹீரோ தாக்குனதை நான் தான், நீங்க கதறி அழுகுறது நல்லாவே தெரியுதுன்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் rock கோடி ரோட்ஸ் காதில் என்ன சொன்னான் என்ன சொன்னான்னு அவன்கிட்ட கேட்டீங்களா? அவனால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. காரணம்னா அவன் காதில் சொன்னது உனக்கு நான் இன்னைக்கு ரத்தம் வரப்ப வைப்பேன் அப்படின்ற விஷயத்தை தான் சொன்னான். அதனால தான் அவனால் வெளில சொல்ல முடியல. அடுத்ததாக ரோமன் ரிங்ஸ் வர. ரோமன் ரிங்ஸ் மியூசிக் வந்தோடனே பிளட் லைன் டீம் அப்படியே வருது. ரோமன் ரிங்ஸ், சோலோ சிக்கா, ஜிம்மி ஈசோ, அதுக்கப்புறம் பால் ஹியூமன் எல்லாருமே வராங்க. எல்லாருமே வந்த உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேஜை வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி, இந்த ரோமன் ரிங்ஸ் என்ன அக்னாலஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸ் எதை பற்றி பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, டே 1ல நடக்க போகிற மேட்சான Seth and Rhodes versus Roman Reigns and Rock இந்த மேட்ச் வழங்கியதுக்கு மிக்க நன்றி அப்படின்ற மாதிரி ராக்க சொல்கிறார். அதுக்கப்புறம் ரிங்ஸ் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச் வந்து பிளட் லைன் மேட்சாக தான் இருக்கும் இந்த மேட்ச். ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து எங்கள் பிளட் லைன் டீம் வழி நடத்த தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் seth Rollins ஆடியன்ஸ் சைட்லேருந்து வர்றாரு. seth Rollins இதை பார்த்துட்டு என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய பேச்சா போன வாரம் அடிச்சு ஆள் இல்லாதப்போ அடிச்சு அவனை மண்டையில் ரத்தம் வர வச்சுட்டீங்க, அதே பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா டேக் டீம் மேட்சை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெசில்மேனியாவில், எனக்கு இப்போ சண்டை வேணும்டா, rock நீ வரியா, ரோமன் ரிங்ஸ் நீ வரியா, சோலோ சிக்கா யாராக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி seth Rollins ஒரு பெரிய மேட்ச் கேட்குறாரு. அதுக்கு சோலோ சிக்கா ராக்கும் வர போகிறதில்ல, ரோமன் வர போகிறதில்ல, நான் உன் கூட மோதுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு rock மைக்கை வாங்கி இது சாதா மேட்ச்ல பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் பிக்கி லிஞ்ச் இன்டர்வியூ கொடுப்பாங்க. எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, ரீகா ரிப்ளே வந்து MMA ஷோவில் கலந்துக்கிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுப்பாங்க. அதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக பிக்கி லிஞ்ச் வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் Rock and Paul Heyman and Roman Reigns 3 பேர் சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே போவாங்க. அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் 8 மேன் டாக் டீம் மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச் என்னென்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, New Day and Die versus Judgment Day match நடக்குது. இந்த மேட்ச் judgement day வின் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கந்தரை தோக்கடிக்கிறதுக்காக சாட் கேபிள் செமி ஜெயினுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சாட் கேபிள் சொல்கிறபடி கேட்டு செமி ஜெயினும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, செமி ஜெயின் பிரசன்ட் ரைடு இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் வந்து நான் தான் கொடுத்த ட்ரைனிங்கில் கரெக்டாக பண்ணுறாருன்றதுக்காக பேக் ஸ்டேஜ்லேருந்து பார்க்குறதுக்காக சாட் கேபிள் போயிருக்காரு.
அதுக்கட்டுலுமே பேக் ஸ்டேஜில் வந்து சாண்டோ எஸ்கோபார் டீம் வந்து ஜட்ஜ்மெண்ட் டேவில் உள்ள டாமினிக் மிஸ்டரியோட டேக் டீம் மேட்சஸ் இருக்குது, அதை பற்றி கேட்பாங்க. அதிலே உள்ள கான்ட்ரவர்சி ஆகிடும். ஜட்ஜ்மெண்ட் டேவில் ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் டிவியில் மேட்ச் பார்க்க போன சாட் கேபிள் காமிப்பாங்க. செமி ஜெயினுக்கும் பிரசன்ட் ரேட்டுக்கும் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கந்தர் வந்து சாட் கேபிள் அடித்து இழுத்துட்டு வந்து போடுவார். இது யாருன்னு பார்க்க வந்த செமி ஜெயின் மேட்சை விட்டு வெளில வந்தோடனே அவர் தோற்றுருவார். அதுக்கப்புறம் அவரையும் அடித்து போட்டு கந்தருக்கு செமி ஜெயின் மேலே ஒத்த காலை தூக்கி வச்சு சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிப்பார். கந்தர் இப்போ மைண்ட் கேம் விளையாட ஆரம்பிச்சார். சாட் கேபிள் சொன்ன மாதிரியே கந்தர் மைண்ட் கேமால் வந்து செமி ஜெயினை மீண்டும் தோக்கடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பேக் ஸ்டேஜில் டேமேஜ் கண்ட்ரோல் இப்போ தான் வந்து அரியனாக்குள்ளேயே வர மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாக் டீம் மேட்சஸ் நடக்கும், உமன்ஸ் டாக் டீம் மேட்சஸ். இந்த மேட்ச்சில் வந்து ஆல்ஃபா அகாடமி டீமு ஜெயிச்சிருவோம். யாரை ஜெயிச்சிருவாங்கன்னு கேட்டிங்கன்னா செல்சா கிரீன் டீமு ஜெயிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் செத்ரோலின்ஸை பார்த்து ஜே யூசோ சொல்லுவார், இன்றைக்கி நடக்க போகிற பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச்சில் உனக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து ட்ரீம் மேக்கர் கேட்பாங்க. ட்ரீம் மேக்கர் ஒரு ப்ரொமோ ஒன்று காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ரிக்கோஷிட்டுக்கும் ஐவருக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச் வந்து ஒரு ஆவரேஜான மேட்சான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஐவரே அசால்ட்டாக. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ரிக்கோஷிட் தூக்கி அடித்து அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் ரிக்கோஷிட் தன்னோட ஃபினிஷரை போட்டு இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணுவார். வின் பண்ணோடனே பேக் ஸ்டேஜில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆண்ட்ரடே வந்து சாண்டோஸ் எஸ்கோபார் டீம்ட்டையும் டாமினிக் மிஸ்ட்ரியும் பற்றி பேசுவாங்க. டாமினிக் மிஸ்ட்ரியோட்ட பேசிகிட்டு இருக்கும்போது டேமியன் பிரிஸ்ட் வந்து குறுக்க வருவார். இதுக்குள்ளே இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி உருவாகிட்டு இருக்கும். அடுத்த பிக்கி லிஞ்ச் வந்து எனக்கு இப்பயே வேணும் ரீகா ரிப்ளேயோட மேட்ச் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு ஆடம் பியர்ஸ் வந்து இந்த மேட்ச் இப்போ நடக்காது, ரெஸ்ல்மேனியா நடக்கும்னு சொல்லுவாங்க. உடனே ரீகா ரிப்ளே வர ஆரம்பிச்சிடும். ரீகா ரிப்ளே வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுவார் ஆடம் பியர்ஸ். அவங்க வந்து தள்ளி விட்டுட்டு உள்ள வந்து பிக்கி லிஞ்ச் அட்டாக் பண்ணுவாங்க. அப்புறம் செக்யூரிட்டிஸ்லாம் வந்து பிடிச்சி இழுப்பாங்க. என்னதான் செக்யூரிட்டிஸ் பிடிச்சி இழுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பாஞ்சு பாஞ்சு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அட்டாக் தொடர்ந்துக்கிட்டே இவங்க பேக் ஸ்டேஜ்லையும் போய் பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை வந்து தடுத்து விடுறது வேலையாகவே செக்யூரிட்டிஸ்க்கும் ஆடம் பியர்ஸ்க்கும் மிகப்பெரிய வேலையாகவே இருந்துச்சு. இன்னைக்கு நடந்த ராவில் இது ஒரு பெரிய சம்பவமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் கிளாஸ் அட் the castle ஒரு ப்ரோமோ காமிப்பாங்க. இது வந்து நாளைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் எப்போ எங்கே நடக்க போகுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 women tag team matches நடக்கும். டேமேஜ் கண்ட்ரோல் வர்சஸ் அதுக்கப்புறம் சோயோ ட்ராக், அதுக்கப்புறம் சைனா பிளேசர், அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க. இந்த மேட்ச்சில் வந்து டேமேஜ் கண்ட்ரோல் வின் பண்ணி டாமினேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மேட்ச் ஒரு ஆவரேஜ் மேட்சாக தான் இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம ராவோட மெயின் ஈவெண்ட் வந்துருக்கோம். ராவோட மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, seth Rollins பேக் ஸ்டேஜில் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்கிட்ட பிளான் பி ஒன்று இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் அந்தாண்ட போகும்போது ட்ரூ மெக்கின்டயர் முறைச்சி போவார். ட்ரூ மெக்கின்டயர்கிட்ட சொல்லுவார், நான் இன்னும் சாவல உயிரோட தான் இருக்கிறேன்ற மாதிரி ட்ரூ மெக்கின்டயருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போவார். அதுக்கப்புறம் சோலோ சிக்காவுக்கும் செத் ரோலின்ஸ்க்கும் மேட்ச் ஆரம்பிக்கும். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சோலோ சிக்காவை போட்டு seth Rollins அடிக்க ஆரம்பிப்பார். seth Rollins அடிக்க ஆரம்பிச்சோடனே அதுக்கப்புறம் கமெண்ட்ரி செக்ஷனில் உள்ள சேர்லாம் எடுத்து ஒவ்வொன்றா தூக்கி சோலோ சிக்கா மேலே போடுவார். சோலோ சிக்காவை பயங்கரமாக டாமினேட் பண்ணி அட்டாக் பண்ணுவார். ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சோலோ சிக்கா வந்து இந்த சொமோன் ட்ராப்பை வந்து டேபிளில் போட்டு உடச்சி விட்டுருவாரு. செத் ரோலின்ஸுக்கு பயங்கரமாக அடிபடும். அதுக்கப்புறம் இன்னொரு டேபிள் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னொரு டேபிள் எடுத்துகிட்டு உடனே பவர் பாம்பு போட்டு seth Rollins அந்த டேபிளை உடைப்பார். seth Rollins வின் பண்ண போகிற நேரத்தில் ஜிம்மி வந்து அட்டாக் பண்ணுவார். ஜிம்மி வந்து அட்டாக் பண்ணோடனே ஜே வந்து ஜிம்மி அட்டாக் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, rock வந்து ஜிம்மியை ஹெல்ப் பண்ணி ஜேவை வந்து அடித்து ஓட விடுவார். ஓட விட்டோடனே அதுக்கப்புறம்
seth Rollins attack பண்ண rock போகிறத பார்த்தோன்னே Cody Rhodes வந்து செத் ரோலின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக பிளான் பி சொன்னார்ல, அந்த இடத்துல வந்து Cody Rhodes யாரும் எதிர்பாராத விதமாக ராக்கை வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணுவார். rock அடித்து ஓட விட்டுட்டு ராக்குக்கு வந்து rock பாட்டம் வந்து கமெண்ட்ரி டேபிளில் போடலான்னு முயற்சி பண்ணுவார். தூக்குவார். நல்ல வேளை rock கமெண்ட்ரி டேபிளில் பாட்டம் போடுறதுக்கு முன்னாடி அவரோட பார்ட்னரான roman Reigns வந்து காப்பாற்றி விட்டுருவார். காப்பாற்றி விட்டது இல்லாமல் roman Reigns வந்து கோடி ரோட்ஸை அடித்து உள்ள தள்ளி கோடி ரோட்ஸ்க்கு ஒரு பயங்கரமான ஸ்பியர் போடுவார். ஸ்பியர் போட்ட உடனே இந்த பக்கம் வந்து ஏற்கனவே வந்து அடி வாங்கி கிடக்கிற seth Rollins கிடப்பார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி அடித்து டாமினேட் பண்ணிட்டு இருக்குள்ள ராக்கு அதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சப்ப rock என்ன பண்ணுவார், இவங்க ரெண்டு பேரும் ஸ்டாண்டிங் ஆள் ஆகிட்டாங்க. அதாவது rock ரோமனும் ஸ்டாண்டிங் ஆள் ஆகிட்டாங்க. அதனால இந்த செக்மெண்ட் இங்கேயே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சா rock வந்து தன்னோட இடுப்புலேருந்து ஒரு பெல்ட் எடுக்கிறார். அந்த பெல்ட்டில் அமெரிக்கன் நைட்மேர்னு எழுதியிருக்கு. அதை வச்சு வந்து கோடி ரோட்ஸுக்கு ஒரு அடி அடிக்கிறார், செத் ரோலின்ஸுக்கு ஒரு அடி அடிக்கிறார், மாறி மாறி அடிக்கிறார். அதுக்கப்புறம் ரோமன்ட்ட கொடுத்து நீ நான் அடி அப்படின்னு சொல்லி அடிக்க வைக்கிறார். பெல்ட்டை கொடுத்து பலர் பலர்னு அடிக்க வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கிறாங்க. Roman Reigns தான் பயங்கரமாக அந்த பெல்ட்டை வச்சு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு கோடி ரோட்ஸையும் செத் ரோலின்ஸையும் போட்டு துவ துவன்னு துவச்சி எடுத்தார். அப்பயாச்சும் விட்டுட்டு போவாங்கன்னு பார்த்தா அப்பயும் விட்டுட்டு போகாமல் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சோலோசிக்காவை பிடிக்க சொல்லி கோடி ரோட்ஸோட டிஷர்ட்டை கிழிச்சு விட்டு அதுக்கப்புறம் rock அதில் போட்டு பயங்கரமாக அடிப்பார். அடித்து பயங்கரமாக அடிப்பாங்க. இதில் வந்து ரெஃப்ரிலாம் வந்து பார்ப்பாங்க. ரெஃப்ரியும் ஒரு தட்டி விட்டுருவார் ராக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ஒரு சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிப்பாங்க. Roman Reigns யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிப்பார். rock வந்து இடுப்பில் கட்டிட்டு வந்திருந்த நைட்மேர் பெல்ட்டை தூக்கி காமிப்பார். அந்த இடத்தோட அங்கே முடியுது. இப்போ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிளட் லைன் ரூல்ஸ் எந்த மாதிரியான மேட்ச் நடக்க போகுது அப்படின்றது. இதுதான் ரெசில்மேனியா டே 2ல் நடக்க போகுது கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரிங்ஸுக்கும். அதுக்கு முன்னாடி உள்ள நடக்க போகிற டாக் டீம் மேட்ச்லையும் இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ்லாம் இருக்கும். ஆனால் பிளட் லைன் ரூல்ஸ்னு சொல்லாமல் இன்டர்ஃபேஸ்லாம் இருக்க வச்சு மேட்ச் வைப்பாங்க. இந்த மேட்ச் பயங்கரமான ஹைப் ஏறி இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து நடந்தது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி ராவ்லே நடந்த பெஸ்ட் மூமெண்ட்டையும் உங்களோட கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.